ஜாம்பவான்களுக்கும் இந்த மாதிரி ஒரு விழாவை உண்மையிலேயே நான் எதிர்பார்க்கவே இல்லை வந்திருக்கேன் அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் முதல்ல என்னோடய வணக்கம் உயிருள்ள வரைய உஷா உண்மையிலே மறக்க முடியாத நிறைய நிறைய நல்ல அனுபவங்கள்லாம் இருக்குங்க எங்கள் அம்மா வந்து நம்ம அண்ணா இருந்த என்ன ஒரு சிற்பமாக்குனாரு அந்த சிற்பத்துக்கு உயிர் கொடுத்த என் என் ஆசான் என் தகப்பன் சாமி என் குரு அதாவது எவ்வளோ சொன்னாலும் என் சாமிக்கு வந்து பத்தாது ஏன்னா எங்கள் டிஆர் சார் வந்து எப்படின்னா என்னை செதுக்கினது மட்டும் இல்லை நான் வந்து ரவியனை சொன்ன மாதிரி நடுவில் நிறைய போச்சுட்டு இல்லை நான் நடிக்க மாட்டேன்னு போனா அடுத்த நாள் எங்கள் வீட்டில் வந்து இல்லை இவ திருப்பி நடிக்க வரணும்னு சொல்லிட்டு நான் தான் வேணும் அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து ஆக்ட் பண்ண வைப்பார் என்ன அதுக்கப்புறம் திருப்பி அங்கே இருக்கிற ஒரு சில ஆர்டிஸ்ட் என்ன பண்ணுவாங்க அவங்களோட சிஸ்டர்ஸ்லாம் கொண்டு வந்து நடிக்க வச்சாங்கல்ல சார் எல்லாரும் நடிக்க வச்சாங்க ஆனால் அப்போவும் எங்கள் சார் எனக்கு ஹீரோயின்னா நளினி மட்டும்தான் நளினி பண்ணாதான் இதை நான் படம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு யாருமே செய்யாத ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு நான் இன்னைக்கு உங்க எல்லாரோடய இருக்கிறேன் பேசுறேன் எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என் சாமி டி சார் மட்டும்தான் அப்ப சின்ன வயசு புரியாத வயசு எதுக்கு யாரு யார் யாரோ என்ன சத்தம் போடுறாங்கன்னு சொல்லிட்டு அடிக்கடி நான் கோச்சுப்பேன் அப்ப ரவியனந்தான் வந்து ஒரு குழந்த மாதிரி இல்ல கண்ணம்மா சினிமான்னா இப்படிதான் இருக்கும் நல்லதுக்கு தான் சொல்றாரு பாரு எவ்வளவு புத்திசாலி சொல்லி என்ன மெருகேத்தி மெருகேத்தி டேரக்டர் நிப்பாட்டுவாரு எங்க டைரக்டருக்கு எதுக்கு என்ன பிடிக்கும்னா நான் வேற எந்த டிஸ்டர்பன்ஸ் சொல்ல எங்க டைரக்டர் என்ன சொன்னாலும் மேல இருந்து கீழே விழ சொன்னாலும் ஏன் என்னன்னு கேட்க மாட்டேன் விழுவேன் அவர் எவ்வளோ டைலாக்ஸ் சொன்னாலும் அவர் வாயை பார்த்துட்டே இருந்து அதே மாதிரி பேசுவேன் அதே மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் அவர் நடிக்க சொன்னாலும் அவருக்கு பேக்கப் சொல்கிறதே பிடிக்காது சூரியன் வந்தாலும் வரலன்னாலும் நடிச்சுக்கிட்டே இருக்குது சொன்னாலும் நடிச்சுக்கிட்டே இருப்பேன் அதனால் அவருக்கு நளினியை தவிர வேறு எந்த ஆர்டிஸ்ட்டுமே பிடிக்காதுன்னு நான் மனசார சொல்வேன் ஏன்னா அவருடைய அடுத்த படம் தங்கைக்கு ஒரு கீதத்துலேயே இருக்கட்டும் உறவே காத்துக்கிலையும் நான் தான் நடித்தேன் அதுக்கப்புறம் டேட்ஸ் காரணமாக என்னால் நடிக்க முடியாமல் போச்சு எவ்வளோ நல்ல விஷயங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காருங்க டேரக்டரு எனக்கு ஒரு சிவயம் நான் அவரை விட்டு வந்ததுக்கப்புறம் என்னை திருப்பி முதல்ல காதல் அழிவதில்லை எங்கள் டேரக்டர் கூப்பிட்டு என்னை பார்த்த உடனே ஒரு தகப்பன் எப்படி கண்ணீர் விடுவாரோ அந்த மாதிரி விட்டு நான் இயற்கைமாக உனக்கு எத்தனை படம் நீ நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை திருப்பியும் நடிக்க வச்ச ஒரு ஆசா இருந்தவர் ஸோ இவருக்கு நான் என்ன சொல்கிறது என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல அந்த மாதிரி ஒரு தெய்வம் எனக்கு இந்த மேடையை கொடுத்துருக்கு இப்படி ஒரு விழாவுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி தானு சார் தானு சார் படத்துலேயும் நான் தான் ஃபஸ்ட்டு கேடுவேன் பட் அவங்கள பற்றிலாம் எனக்கு பெருசாக தெரியாது ஆனால் அதுக்கப்புறம் அவங்க அவ்வளோ பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படிலாம் சொன்னாங்க என்னோட கல்யாணத்துக்கு நிறைய உதவனர் இருந்தாலும் சார் அவருக்கும் என்னுடைய பெரிய நமஸ்காரங்கள் செல்வமணி சார் விக்ரமன் சார் ரொம்ப சந்தோஷம் எவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் இவங்கெல்லாம் இவங்களோட இவங்க இருக்கிற மெடையை என்னை பேச வச்சதுக்கும் என்னை அழைச்சதுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ஒரு ஒரு சாங் நான் வந்து வைகைக்கரை காற்றை சாங் பண்ணும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் சார் வந்து மியூசிக் வந்து ரெக்கார்டிங்கே பண்ணலை அவர் வாயில் சொல்ல சொல்ல நீங்கள் ஆக்ட் பண்ண சொல்வார் அவ்வளோதான் ஆனால் நான் அதுக்கப்புறம் வேறு படம் போய் ராமநாயன் சார் அப்புறம் அடுத்த படம் பண்ணும்போது ராமநாயன் சார் அப்படியே எங்கள் சாருக்கு ஆப்போசிட் பேசவே மாட்டார் அவர் பேசவே மாட்டேன்னு அவர் வாயை பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்போ ரவி கிட்ட சொல்வேன் என்ன ரவி என்ன ஒன்றுமே பேச மாட்டேங்க நம்ம டேரக்டர் எவ்வளோ பேசுவார் எவ்வளோ மியூசிக் போடுவார் நமக்கு வந்து எவ்வளோ எக்ஸ்ப்ரெஷன்ஸ் வரும் அப்படின்னு ஸோ அப்படியே ஒரு ஆப்போசிட் தான் ராம்நாராயணன் சார் ஆனால் எனக்கு எங்கள் டைரக்டர் எப்போ கூப்பிட்டாலும் சந்தோஷமாக வந்து நின்று எங்கள் டேரக்டருக்காக தான் ஸோ எங்கே இருந்தாலும் எங்கே சுற்றுனாலும் நான் வந்து ஏதாவது கோயிலுக்கு போகணுன்னா ஃபஸ்ட்டு என்னுடைய என்னுடைய டேப்பில் பார்த்தீங்கன்னா எங்கள் டேரக்டரோட சாங்ஸ் தான் இருக்கும் எங்கள் டைரக்டர் தான் எனக்கு எல்லாமே சகலமும் எங்கள் டைரக்டர் தான் ஸோ அவர் சகல கலா வல்லவன் மட்டும் இல்லை சகல தெய்வங்கத்து தெய்வமும் அவர்கிட்ட இருக்குது ஸோ எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் இந்த நேரத்தில் இப்படி நடக்கும் இப்படி பண்ணும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பார் ஸோ அவ்வளோ சந்தோஷம் இப்படி ஒரு நல்ல நிகழ்ச்சியில் என்னை கூப்பிட்டதுக்கு தேங்க்யூ சார் தேங்க் யூ ஸோ மச் சார் படத்தில் பிடிச்ச பேர் எல்லாருக்கும் வணக்கம் நந்தா டிவிக்கு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பை பாய்